வணக்கம் நண்பர்களே, மீண்டும் மற்றொரு காணொளியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. கரூர் துயர சம்பவம் தொடர்பான வழக்கு நேத்து உயர்நீதிமன்றத்துல விசாரணைக்கு வந்துச்சு. தமிழக அரசு தரப்பும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய கட்சி தரப்பும் தங்களுடைய வாதங்களை முன் வச்சாங்க. அப்போ நீதிபதி இரண்டு தரப்புக்கிட்டையும் நிறைய கேள்விகளை கேட்டாங்க, கடுமையான விமர்சனங்களையும் முன் வச்சாரு. ஒரு அரசு தன்னுடைய மக்களை காப்பாற்றும் போது கட்சி பேதம் பார்க்க கூடாதுங்கிற ஒரு கடுமையான விமர்சனத்தை அரசு மேல வச்சாரு. அதே சமயம் ஒரு காவல்துறை இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பா செயல்படல, கட்சியினுடைய அந்த பரப்புரை கூட்டங்களுக்கு அனுமதி வழங்குவதில் உள்ள குறைபாடுகளையும் சுட்டி காமிச்சாங்க. தவெகவை பொறுத்த வரைக்கும் கட்சியினுடைய நிர்வாகிகள் குடிநீர் போன்ற அடிப்படை வசதிகளை இந்த சம்பவத்துக்கு ஏற்பாடு சரிவர செய்யல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் முன் வச்சிருந்தாரு. தலைவர் விஜய் அவர்கள் மக்களை சந்திக்காமல் போனது, கட்சியினுடைய நிர்வாகிகள் இந்த சம்பவத்திற்கு பிறகு தலைமறைவாக இருந்தது ஏன் அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளை கேட்டாரு. இந்த வழக்கு ஆரம்ப கட்ட விசாரணையில இருக்கிறதுனால கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஆனந்த், கட்சியினுடைய நிர்வாகி நிர்மல்குமார் இவர்களுடைய முன்ஜாமீன் மனுவை தள்ளுபடி செஞ்சிட்டாரு. அதே சமயம் இந்த பரப்புரை கூட்டங்களுக்கு எல்லா கட்சிகளுக்கும் ஒரு பொதுவான விதிகளை நிபந்தனைகளை ஆஹ் வரையறுக்க சொல்லி உத்தரவு வந்து பிறப்பிச்சிருக்கிறாரு. அது வரைக்கும் எந்த கட்சி கூட்டங்களுக்கும் புதுசா அனுமதி கொடுக்க வேண்டாங்கிற உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டிருக்கு. கரூர்ல நடந்த இந்த துயர சம்பவத்துக்கு பின்னாடி அரசியல் காரணங்கள் இருப்பதாகவும் சதி இருப்பதாகவும் தவெக தரப்புல இருந்து குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. பொதுமக்கள் மத்தியில் இருந்தும் இதே குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருந்தது. அதனால இதை விசாரிப்பதற்காக சிறப்பு புலனாய்வு குழு அமைச்சு உத்தரவிட்டிருக்கிறார் நீதிபதி. இந்த வழக்கு சரியான திசையை நோக்கி போனாலும் கரூர்ல நடந்த அந்த துயர சம்பவம் எல்லா தரப்புக்கும் அரசியல் பாடத்தை கத்துக் கொடுத்திருக்கு. அதுலயும் குறிப்பா தமிழக வெற்றி கழகத்தின் கட்சி நிர்வாகிகளுக்கு. தவெக கட்சி ஆரம்பிக்கப்பட்ட அந்த நாள்ல இருந்து திருவாரூர் பரப்புரை கூட்டம் வரைக்கும் கட்சி நிர்வாகிகளுக்கும் கட்சி தொண்டர்களுக்கும் விஜயனுடைய ரசிகர்களுக்கும் கண்டிப்பா அரசியல் பற்றிய ஒரு புரிதல் இருந்திருக்கும். ஆனா இந்த கரூர் சம்பவத்திற்கு பிறகான அரசியல் புரிதல் அப்படிங்கிறது அரசியல் பாடமாக கண்டிப்பா மாறி இருக்கும். அவங்க இதுல இருந்து வேறு விதமாக சிந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு கண்டிப்பா மாறி வந்திருப்பாங்க. இதுதான் அரசியல் அப்படிங்கிறது கண்டிப்பா அவங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இங்க தவெக தொண்டர்கள், விஜய் ரசிகர்கள் அப்படின்னு ரெண்டா பிரிச்சு சொல்றதுக்கு காரணம் இருக்கு. அதை பத்தி விரிவா பாக்குறதுக்கு முன்னாடி இந்த கரூர் சம்பவத்துல அரசு அதிகாரிகளுடைய செயல்பாடு எப்படி இருந்தது, அரசு தரப்பு சமீபத்துல விளக்கம் வந்து ஒண்ணு கொடுத்திருந்தாங்க. அதுல இருக்கக்கூடிய முரண்பாடுகள், சந்தேகங்கள் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். Amudha I A S, home secretary, health secretary, A D G P Davidson தலைமையிலான அதிகாரிகள் குழு வந்து அந்த சம்பவம் நடந்த அன்னைக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறத பத்தி ஒரு விளக்கம் வந்து கொடுத்திருந்தாங்க. அந்த விளக்கம் வந்து பார்க்கும்போது நமக்கு ஒருதலை பட்சமாக தான் தெரிஞ்சது. ஏன்னா பாதிக்கப்பட்ட மக்களும் நேர்ல பார்த்த பொதுமக்களும் சொன்ன தகவல்களுக்கும் இந்த அரசு அதிகாரிகள் கொடுத்த தகவல்களுக்கும் நிறைய முரண்பாடுகள் இருக்கு. அது என்னென்ன அப்படிங்கிறது பார்க்கலாம். அமுதா ஐஏஎஸ் அவங்க சொல்லும் பொழுது அந்த ஜெனரேட்டர் பகுதியில இருந்த அந்த போக்கஸ் லைட்டை வந்து ஆஃப் பண்ணது தொண்டர்கள் தான் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா சம்பவம் நடந்த அந்த பகுதியில இருந்த ஸ்ட்ரீட் லைட் எதுவுமே அன்னைக்கு ஆஃப் செய்யப்படல அப்படிங்கிற ஒரு கருத்தையும் அவங்க சொல்லியிருந்தாங்க. அந்த பகுதியில ஸ்ட்ரீட் லைட்டோட வெளிச்சம் வந்து பத்தாது அப்படிங்கிறதுக்காக தான் ஜெனரேட்டர்ல இயங்கக்கூடிய போக்கஸ் லைட்டை வந்து தவெக கட்சி சார்பாக அமைச்சிருந்தாங்க. அந்த கூட்ட நெரிசல் ஏற்படும் பொழுது அதுல இருந்து எல்லாருமே தப்பிச்சு வெளியில போகத்தான் பார்ப்பாங்க. அந்த ஜெனரேட்டர் அப்படிங்கிறது வந்து இரும்பு ஷீட்டால நாலு பக்கமும் வந்து அடைச்சி வச்சிருந்தாங்க. அந்த கூட்ட நெரிசல் ஏற்பட்ட உடனேயே, அதாவது தவெக தலைவர் விஜய் அவர்கள் பேச ஆரம்பிச்ச ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு உள்ளேயே அதை உடைச்சிட்டு உள்ள போய் ஆஃப் பண்ணியிருக்காங்க சில விஷமிகள். அதை வந்து பொதுமக்கள் பார்த்தத சொல்றாங்க. அந்த சம்பவம் நடப்பதற்கு மிக முக்கியமான காரணம் கூட்ட நெரிசலை அதிகப்படுத்தணும், மக்கள் மத்தியில ஒரு பதட்டத்தை உண்டாக்கணும் அப்படிங்கிறதுக்காக செய்யப்பட்ட சரிதான் அப்படின்னு பொதுமக்கள் தரப்புல இருந்து குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. ஆனா அமுதா ஐஏஎஸ் அவர்கள் வந்து இந்த சம்பவத்தை தொண்டர்கள் தான் அதை வந்து செஞ்சாங்க அப்படின்னு சொல்றது ஒரு மிகப்பெரிய ஒரு முரணா வந்து இருக்குது. இது வந்து நம்மளுடைய சந்தேகத்தை அதிகப்படுத்துது. அடுத்ததா விஜய் அவர்கள் பேசி முடிச்சுட்டு அவருடைய வண்டி கிளம்பும் போது சாலையோட ஓரத்துல இருந்த அந்த டிரான்ஸ்பார்மர்ல கட்டையை கொண்டு அடிச்சு மின்தடை ஏற்படுத்தினதாகவும், அதன் பிறகு இருபது ஆம்புலன்ஸ்கள் ஒரே நேரத்துல வந்ததாகவும், அந்த ஆம்புலன்ஸ்க்கு வழிவிட சொல்லி போலீஸ்காரங்க தடியடி நடத்தினதாகவும், அதன் பிறகு கூட்ட நெரிசல் இன்னும் அதிகமானதாகவும் அதை நேர்ல பார்த்த பொதுமக்கள் பேட்டி கொடுத்திருக்காங்க. ஆனா இந்த சம்பவத்தை பத்தி பெருசா அரசு தரப்புல விளக்கம் வந்து எதுவும் சொல்லல. அதே சமயம் அந்த ஆம்புலன்ஸ்க்கு வழிவிட சொல்லி வழியை மட்டும் ஏற்படுத்தி கொடுத்ததாகவும் பெரிய அளவுல தடியடி நடக்கல அப்படின்னும் அரசு தரப்புல விளக்கம் வந்து கொடுத்திருக்கிறாங்க. இதுவுமே மிகப்பெரிய ஒரு முரண்பாடான ஒரு தகவலா இருக்கு. சாலையோட ஓரத்துல பெண்கள் குழந்தைகள் அதிகமாக இருந்த அந்த பகுதியில மயக்க மருந்து கொண்ட அந்த ஸ்ப்ரே வந்து அடிக்கப்பட்டதாகவும், கத்தி வச்சு சில பேர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் பாதிக்கப்பட்டவங்களும் சொல்லியிருக்கிறாங்க. அதை நேர்ல பார்த்தவங்களும் பேட்டி கொடுத்திருக்கிறாங்க. விஜய் அவர்கள் பேச ஆரம்பிச்ச அந்த ரெண்டாவது மூன்றாவது நிமிஷத்திலேயே அவர் மேல வேற வேற திசையிலிருந்து செருப்புகள் வந்து வீசப்பட்டது. இத அந்த பஸ் மேல இருந்த பாதுகாவலர்கள் தடுத்திருக்காங்க. இதற்கான வீடியோ ஆதாரங்களும் இருக்கு. இந்த சம்பவங்களை பத்தி அதிகாரிகள் கிட்ட கேட்கும் பொழுது இது எல்லாமே விசாரணைக்கு பிறகுதான் தெரிய வரும் அப்படிங்கிற மாதிரியான பதிலா சொல்லியிருந்தாங்க. அவங்க இந்த சம்பவம் நடந்ததுக்கு பிறகு ஒரு இரண்டு மூன்று நாட்கள் கழிச்சுதான் பேட்டி வந்து கொடுக்கறாங்க, அரசு தரப்புல விளக்கம் வந்து கொடுக்கறாங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த சம்பவம் நடந்ததாகவே அவங்க வந்து இதுல பதிவு பண்ணல, இது வந்து விசாரணைக்கு பிறகுதான் இது தெரிய வரும் அப்படின்னு சொல்றது நிறையவே முரண்பாடான கருத்தா இருக்குது. இந்த இடத்துலதான் நமக்கு சந்தேகம் இன்னும் அதிகமாகுது. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். கரூர் திமுகவின் கோட்டை அப்படின்னு சொன்ன செந்தில் பாலாஜி இந்த சம்பவத்தினுடைய பின்னணியில இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. அதுக்காக செந்தில் பாலாஜியும் தன்னிலை விளக்கம் ஒண்ணு கொடுத்திருந்தாரு. அந்த விளக்கத்திலையும் நிறைய முரண்பாடான தகவல்கள் இருக்கு. அது என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். மயக்கம் அடைஞ்சவங்க கரூர் அரசு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்ட பதினஞ்சாவது நிமிஷத்திலேயே செந்தில் பாலாஜி அந்த இடத்துக்கு போயிட்டாருன்னு அவரே சொல்றாரு. அது மட்டும் இல்லாம அங்க இருந்தவங்களுக்கு செந்தில் பாலாஜி அறக்கட்டளை அப்படின்னு ஸ்டிக்கர் ஒட்டப்பட்ட வாட்டர் பாட்டில வந்து கொடுத்திருக்கிறாரு. ஒரு அரசு மருத்துவமனையில குடிநீர் மாதிரியான அடிப்படை வசதி கூட இல்ல அப்படிங்கிறது நமக்கு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்துது. அது மட்டும் இல்லாம அந்த குறிப்பிட்ட ரொம்ப குறுகிய நேரத்திற்குள்ளாக எப்படி இவங்க வாட்டர் பாட்டில வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது. விஜய் அவர்கள் பேசி முடிக்கிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி இருபதுக்கும் மேற்பட்ட ஆம்புலன்ஸ்கள் ஒரே நேரத்துல வந்தது. இந்த ஆம்புலன்ஸ்கள் எல்லாமே செந்தில் பாலாஜியால வந்து ஏற்பாடு செய்யப்பட்டது அப்படின்னு அவரே சொல்றாரு. அதுவும் ஈரோட்ல இருந்து வரவழைக்கப்பட்டதா சொல்றாரு. கரூர்ல இருந்து ஈரோடுக்கு உள்ள அந்த இடைப்பட்ட தூரம் அப்படிங்கிறது பதினஞ்சுல இருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் தொலைவுல இருக்கிற ஆம்புலன்ஸ்கள் எல்லாமே எப்படி அஞ்சு நிமிஷத்துல கரூருக்கு வந்து சேர்ந்தது, அதுவும் அவ்வளவு பெரிய கூட்ட நெரிசல் இருக்கக்கூடிய பகுதிக்கு வந்து சேர்ந்தது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது. அந்த சம்பவம் நடந்த அந்த பகுதியில பத்துக்கும் மேற்பட்ட தனியார் மருத்துவமனைகள் இருக்கும் பொழுது எட்டு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையில மட்டும் ஏன் அனுமதிச்சாங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தினது. இதுக்கு பாதிக்கப்பட்ட ஒரு பெண்மணி வேணும்னே காலதாமத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகவே ரொம்ப தூரத்துல இருந்த அரசு மருத்துவமனையில அனுமதிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. விஜய் மீது செருப்பு வீசப்பட்டது பத்தி கேள்வி கேட்கும் பொழுது செந்தில் பாலாஜி கொடுத்த விளக்கம் இதுவரைக்கும் யாருமே இப்படி ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்க மாட்டாங்க. அந்த சம்பவத்துல பாதிக்கப்பட்டவங்களாக இருந்தாலும் சரி, நேர்ல பார்த்தவங்களாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரியான ஒரு விளக்கத்தை கண்டிப்பா எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. விஜய் அவர்கள் மேல நின்று பேசிக்கிட்டு இருக்கும் போது கீழே நடந்தது அவருக்கு அது தெரியலாம இருந்ததாகவும், அவரோட கவனத்தை ஈர்ப்பதற்காகத்தான் செருப்பும் வாட்டர் பாட்டிலையும் வீசப்பட்டதாகவும் செந்தில் பாலாஜி விளக்கம் வந்து கொடுத்திருக்கிறாரு. ஆனா உண்மையிலேயே அன்னைக்கு நேரலையில நம்ம பார்க்கும் பொழுது கீழே இருந்து சத்தம் வந்ததுனால விஜய் அவர்கள் தன்னுடைய பேச்சை நிறுத்திட்டு அந்த பகுதியை நோக்கி என்னன்னு கேட்கிறாரு. அதன் பிறகு வாட்டர் பாட்டில் கொடுக்கிறாரு, ஆம்புலன்ஸ் வர சொல்லி அதற்கான ஏற்பாடுகளை செய்கிறாரு. இது எல்லாமே நேரலையில பதிவாயிருக்கு. ஆனா செந்தில் பாலாஜி கொடுத்த விளக்கம் ஏத்துக்கிற மாதிரி இல்ல. அதுலயும் குறிப்பா எத்தனை மணிக்கு எந்த திசையிலிருந்து செருப்பு வந்தது அப்படிங்கிறதும், என்ன நோக்கத்திற்காக வீசப்பட்டது அப்படிங்கிற அளவுல செந்தில் பாலாஜிக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு நம்முடைய சந்தேகத்தை இன்னும் அதிகப்படுத்துது. இது எல்லாத்துக்கும் மேல அல்டிமேட்டா ஒரு சம்பவம் ஹாஸ்பிட்டல்ல ஒண்ணு நடந்தது. அதாவது எட்டு மணிக்கு போன செந்தில் பாலாஜி ஹாஸ்பிட்டல்ல ஒன்பதரைக்கெல்லாம் வந்து திமுக கலைஞர் நினைவு அஞ்சலி அப்படிங்கிற மாதிரி ஒரு சில வாசகங்களை பயன்படுத்தி ஒரு நினைவு சதுக்கத்தை அந்த இடத்துல அமைச்சிடுறாரு. ஒரு ஒன்றரை மணி நேரத்திற்குள்ளாக அவ்வளவு பெரிய ஒரு நினைவு சதுக்கத்தை அமைக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு, அதுவும் அந்த நேரத்துல அமைக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஆனா அமைச்சிருக்காங்க. அது ஏன் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்குது. அது மட்டும் இல்லாம அமைச்சர் அன்பில் மகேஷ் மருத்துவமனையில பாதிக்கப்பட்டவங்களை பார்த்ததுக்கு பிறகு கதறி அழுதது அதுவுமே ஒரு கேலி கூத்தா பார்க்கப்பட்டது. அதை ஒட்டி ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சையும் உருவானது. மக்களே நல்ல கவனிங்க, கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு அறுபத்தி ஏழு பேர் வந்து இறந்து போனாங்க. சென்னையில நடந்த ஏர் ஷோல அஞ்சு பேர் வந்து இறந்து போனாங்க. இந்த ஏர் ஷோ மாநில அரசும் மத்திய அரசும் இணைஞ்சு நடத்தின அரசு கட்டுப்பாட்டில் நடந்த ஒரு நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில இறந்த போது இந்த மாதிரியான ரொம்ப துரிதமான நடவடிக்கைகள் எடுக்கப்படல, யாரும் அழல. குறிப்பா முதல்வர் அவர்கள் கள்ளக்குறிச்சியில நேர்ல போய் சந்திக்கவே இல்லை. ஆனா இந்த கரூர் சம்பவத்துல மட்டும் இது எல்லாமே நடந்திருக்கு. இது நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்கு. அது மட்டும் இல்லாம அமுதா ஐஏஎஸ் அவர்கள் கொடுத்த அந்த விளக்கத்திற்கும் செந்தில் பாலாஜி அவர்கள் கொடுத்த தன்னிலை விளக்கத்திற்கும் பாதிக்கப்பட்ட மக்கள் நேர்ல பார்த்த பொதுமக்களும் கொடுத்த அந்த விளக்கத்துக்கும் நிறையவே முரண்பாடுகள் இருக்கு. இதனாலதான் இத நம்ம சதின்னு சொல்றோம். எந்த கொம்பனாலும் திமுகவை வீழ்த்த முடியாதுன்னு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சமீபத்துல சொல்லியிருந்தாரு. ஆனா இந்த கரூர் சம்பவத்துல செந்தில் பாலாஜி மீதான சந்தேகம் வலுவாக இருப்பதனால அவரே திமுக ஆட்சிக்கு முடிவுரை எழுதிட்டாருன்னு சொல்ல தோணுது. ஒரு பக்கம் மத்திய அரசு தனிப்பட்ட முறையில ஒரு குழு அமைச்சு விசாரிக்கிறாங்க, இன்னொரு பக்கம் உயர் நீதிமன்ற நீதிபதி சிறப்பு புலனாய்வு குழு அமைச்சு விசாரிக்க உத்தரவிட்டிருக்கிறாரு. அருணா ஜெகதீசன் தலைமையில இன்னொரு ஆணையம் வந்து தனிப்பட்ட முறையில விசாரிக்கிறாங்க. அதற்கான முடிவுகள் வந்து எப்படி வரும் அப்படின்னு நமக்கு தெரியாது. ஏன்னா வழக்கு அப்படிங்கிறது வந்து ஆரம்ப கட்ட நிலையில தான் இருக்கு. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்கள் மன்றத்துல தேர்தல் மூலமாக மக்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு சம்மட்டி அடிய திமுக அரசுக்கு கொடுக்க காத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு மக்கள் திமுக அரசு மேல மிகப்பெரிய கோபத்துல இருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப தெள்ள தெளிவா தெரியுது. கரூர் மாவட்ட செயலாளர் மற்றும் தவெகவினுடைய பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்கள் அந்த கரூர் மாவட்ட பரப்புரை இடத்தை தேர்வு செய்யும் பொழுது இன்னும் அதிக கவனத்தோட இருந்திருக்கணும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு அவங்க மேல வைக்கப்படுது. அவங்க இன்னைக்கு தவெகவை முடக்குவதற்காக செய்யப்பட்ட அரசியல் சதிவலை அப்படின்னு குற்றம் சாட்டுறாங்க. இது வந்து அரசியல் களத்துல தவெக வந்து ஒரு ஒரு புதிய கட்சியா இருக்குது, அவங்களுக்கு போதிய அனுபவம் இல்லை, இத எதிர்கட்சிகள் தங்களுக்கு சாதகமா பயன்படுத்திக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியாக நமக்கு நினைக்க தோணுனாலும் அந்த சம்பவம் நடந்ததுக்கு பிறகு கட்சியினுடைய நிர்வாகிகள் தலைமறைவாக இருப்பது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நடவடிக்கை இல்லை. இந்த நடவடிக்கை அப்படிங்கிறது வந்து கண்டிப்பா மக்கள் மத்தியில ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கும். அது மட்டும் இல்லாம தாவேகாவினுடைய நிர்வாகிகள் தலைமறைவாக இருப்பதை காரணம் காட்டி தவெகவை முடக்க நினைக்கிறவங்க ஒரு வாரமா அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதும் அவங்களும் கண்டிப்பா பாத்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த துயர சம்பவத்திற்கு பிறகு தவெக தலைவர் விஜய் அவர்கள் பாதிக்கப்பட்ட மக்களை ஏன் போய் பார்க்கல அப்படிங்கிறதுக்கு அவரே வந்து விளக்கம் வந்து கொடுத்திருந்தாரு. தான் போய் பார்க்கும் பொழுது சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக காவல்துறை சொன்னதுனாலதான் அங்கிருந்து கிளம்பி போனதா அவர் வந்து சொல்றாரு. அந்த துயர சம்பவத்திற்கு பிறகு கட்சியினுடைய நிர்வாகிகள் விஜய் அவர்கள் இவங்களுக்குள்ள என்ன பேசினாங்க அப்படிங்கிறது கண்டிப்பா யாருக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. கண்டிப்பா ஒரு அதிர்ச்சியான ஒரு மனநிலையில, இன்னும் சொல்ல போனா உச்சக்கட்ட மன உளைச்சல்ல தான் கட்சி நிர்வாகிகளும் விஜய் அவர்களும் இருந்திருப்பாங்க. யாராவது ஒருத்தர் வந்து கட்சியினுடைய நிர்வாகிகளை கைது செய்வதற்கான வாய்ப்பு இருக்கு, இதனால கட்சியை முடக்குவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஆலோசனை கூட சொல்லி இருக்கலாம். அதனாலதான் கட்சி நிர்வாகிகள் தலைமறைவாகி இருக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்க தோணுது. ஆனா ஒரு கட்சியினுடைய நிர்வாகிகளை கைது செய்யறதுனால மட்டும் ஒட்டுமொத்தமா ஒரு கட்சியை முடக்கிவிட முடியாது அப்படிங்கிற கோணத்துல ஏன் யாருமே யோசிச்சு அவங்க வந்து வெளிப்படையா வந்து நடந்துக்கல அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி எனக்கு வந்து தோணுது. என்ன இருந்தாலும் சரி, கட்சியினுடைய நிர்வாகிகள் தலைமறைவாக இருப்பது ஒரு சொதப்பலான ஒரு நடவடிக்கை தான். கரூர் துயர சம்பவம் நடந்து ஏழு நாள் ஆயிருச்சு. இன்னமும் பெரிய அளவுல தாமதிக்காம தவெக தலைவர் விஜய் அவர்கள் பாதிக்கப்பட்ட மக்களை நேர்ல போய் சந்திக்கணும். இதை தான் அவங்களுமே எதிர்பார்ப்பாங்க. அது மட்டும் இல்லாம தவெக கட்சி நிர்வாகிகளை சந்திச்சு இன்னும் சிறப்பா அவங்க செயல்படுறதுக்கு அவங்கள வழி நடத்தணும். தாவேக்காவில தொண்டர்கள், ரசிகர்கள் அப்படின்னு ரெண்டு பிரிவா இருக்காங்கன்னு நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். தொண்டர்கள் அப்படிங்கிறவங்க வந்து ஒரு வயசு அளவுல வந்து இருபத்தஞ்சு வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு விஜய் கூட ரொம்ப நாளமா ரொம்ப நாளா பயணத்துல இருக்கிறவங்க கண்டிப்பா அரசியல் பற்றிய ஒரு தெளிவான ஒரு புரிதல் இருக்கும். ஆனா இருபத்தஞ்சு வயசுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு அரசியல் பற்றிய ஒரு தெளிவான ஒரு புரிதல் இல்ல. அவங்க ஒவ்வொரு முறையும் விஜய் அவர்களை சந்திக்கும் போது இல்ல இந்த மாதிரியான பரப்புரை கூட்டங்களுக்கு விஜய் அவர்கள் வரும்பொழுது கொண்டாட்ட மனநிலைமையில தான் இருக்கிறாங்க. அரசியல் அப்படிங்கிறது வந்து மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு களம். அந்த ஒரு பொறுப்பான ஒரு இடத்துக்கு விஜய் அவர்கள் வந்துட்டாரு அப்படிங்கிறத அவங்களுக்கு தெரியப்படுத்தணும். அவங்களை இன்னும் ரொம்ப தீவிரமா அரசியல் மயப்படுத்தணும். இதை விஜய் அவர்களால மட்டும்தான் செய்ய முடியும். ஆளுங்கட்சியான திமுக மற்றும் எதிர்கட்சிகள் இந்த கரூர் சம்பவத்துல மிகப்பெரிய ஒரு அரசியல் செஞ்சாலும் இந்த சம்பவத்துல பாதிக்கப்பட்டவங்க, நேர்ல பார்த்தவங்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிற பொதுமக்கள்ல பெரும்பாலானவங்க தவெக தரப்புக்கும் விஜய் தரப்புக்கும் பெரிய அளவுல ஆதரவா இருக்கிறது அவங்க கொடுக்கக்கூடிய பேட்டிகள்ல இருந்து தெரியுது. அப்படி இருந்தாலும் கூட தாவேகாவினுடைய கட்சி நிர்வாகிகளுடைய செயல்பாடுகள் அப்படிங்கிற அந்த ஒரு இடத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை அவங்களுமே எதிர்பார்க்கிறாங்க. அடுத்து விஜய் அவர்கள் எடுக்கக்கூடிய அந்த நடவடிக்கைகள், செயல்பாடுகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த காணொளி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம பகிர்ந்து கொள்ளுங்க. மீண்டும் மற்றொரு காணொளியில உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.